Suvai Manam Samayal இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பழைய சோறு புளிசோறு. பேரே டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல? ஆமாங்க, லெஃப்ட் ஓவர் ரைஸில் இருக்க ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து நிறைய சாதம் வடிச்சிட்டேன். அதனால தான் இந்த ரெசிபி உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். எப்போவுமே வடித்த சாதம் மீந்துருச்சுன்னா நம்ம தண்ணி ஊற்றி நம்ம இல்லை நாளைக்கு கஞ்சா குடிப்போம். இல்லைனா இது மாதிரி செஞ்சும் பாருங்கள். இது என்னோடய மாமியாரோட ரெசிபி, அவங்கக்கிட்டேருந்து நான் கற்றுக்கின ரெசிபி. நான் இப்போ ஒரு ஹாட் பாக்ஸில் இந்த ரைஸை எல்லாமே உடச்சி விட்டுட்டேன். ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து நல்லா நம்ம கரைச்சி எடுத்துப்போம். திக்காகவே கரைச்சி எடுத்துக்கலாம், ரொம்ப தண்ணியாக கரைச்சி எடுத்துக்காதீங்க. நான் வச்சுருக்க ரைஸ் பார்த்திங்கன்னா ஒரு 1.5 கப் அளவுக்கு இருக்கும். அந்த ரைஸில் எல்லாமே இந்த லெமன் சைஸ் அளவு இருக்கிற புளி தண்ணியை கரைச்சி ஆட் பண்ணி நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி வைக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஓவர் நைட் ஃபுல்லாகவே நம்ம புளி தண்ணியை சேர்ந்த சாதத்தை ஊற வைக்கணும். இப்போ காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு 9 மணி இருக்கும். இந்த டைமில் நான் இந்த ரெசிபி செய்கிறேன். இப்போ ரைஸை நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். புளி எல்லாமே நல்லா ஊறி ரைஸும் கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம தாளிப்பு பார்த்துக்கலாம். ஆயில் வந்து கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்குங்க இந்த ரெசிபிக்கு. ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுந்து, ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு. இப்போ இவங்க நல்லா சேர்த்த பிறகு பச்சை மிளகா ஒரு 4 பச்சை மிளகா காரத்துக்கு சேர்த்துருக்கேன், பொடியாக நறுக்கி. பிறகு கருவேப்பிலை, பெரிய வெங்காயத்தை 200 கிராம் அளவுக்கு சேர்த்துருக்கேன், நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ இவங்கள லைட்டாக ஒரு கோல்டன் ப்ரௌன் வர அளவுக்கு வதக்கிப்போம். அதாவது ரொம்ப கோல்டன் ப்ரௌன் வரணும்னு அவசியம் கிடையாது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கரெக்டாக 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துட்டு லைட்டாக நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். பிறகு 1 ஸ்பூன் அளவுக்கு உப்பு. லெஃப்ட் ஓவர் ரைஸை இப்போ நம்ம ஆட் பண்ணிக்கலாம், கரெக்டாக இருக்கும். இப்போ லெஃப்ட் ஓவர் ரைஸ் சேர்த்த பிறகு நம்ம எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, வேறு எதுவுமே இல்லை. ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். தாளிப்பில் வந்து வேர்க்கடலை முந்திரிலாம் உங்களுக்கு சேர்க்கணுன்னா தாராளமாக சேர்த்துக்கோங்க. இந்த ரைஸுக்கு தேங்காய் சட்னி ரொம்ப ஃபேமஸ்ஸு. எங்கள் வீட்டில் சட்னி இல்லாமல் இந்த ரைஸ் சாப்பிட மாட்டாங்க. ரைஸுக்கு சட்னியான்வீங்க, பட் இது மாதிரி அரைச்சி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். தேங்காய் ஒரு அரை கப்பு எடுத்துக்கோங்க. துருவன தேங்காவாக நான் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் பொட்டுக்கடலை இருக்கணும். நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். பச்சை மிளகா 4, இஞ்சி, உப்பு இவங்களை சேர்த்து தண்ணி லைட்டாக தெளித்து அம்மிக்கல்ல அரைப்பாங்க. இல்லைன்னா நீங்கள் மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி கொஞ்சமாக சேர்த்து நல்லா கெட்டியான சட்னியும் இந்த ரைஸும் எங்கள் மாமியார் வீட்டில் ரொம்ப ஸ்பெஷலு. லெஃப்ட் ஓவர் ரைஸில் நிறைய ரைஸ் நம்ம பார்த்துருக்கோம். லெமன் ரைஸு, புளி சாதம்லாம் செய்வோம். பட் ஆனால் இப்படி ஒரு ரைஸை நான் ஃபஸ்ட் டைம் எங்கள் மாமியார் வீட்டில் தான் சாப்பிட்டேன். ஆனால் வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஆரோக்கியமாக சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க. Thank you so much.